ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. பொதுவாகவே நவ கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துக்கக்கூடிய வல்லமை படைத்தது. இதைத்தான் நம்ம கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விதமான கிரகங்களும் பெயர்ச்சி ஆகும் பொழுது அதனுடைய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளிலுமே வந்து காணப்படும். இருந்தாலுமே கூட ஒரு சில கிரகங்கள் பெயர்ச்சியாகும் போது நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுத்துட்டு போவாங்க. அந்த வகையில் ஜூன் மாதத்தில் மாறக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் மூலமாக என்னென்ன பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட கணக்கீடுகளின்படி பார்க்கையில் ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்தில், அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேசராசியில் சஞ்சரிக்கிறாரு. இவரை தொடர்ந்து ஜூன் மாதம் பதினான்காம் தேதி புதன் மிதுனத்திலும், ஜூன் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலும் வந்து நுழைய போறாரு. இதைத் தொடர்ந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் கடகராசியில பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியில வக்ர பெயர்ச்சியை வந்து மேற்கொள்ள போறாருங்க. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியினால இந்த மாதத்துல சுக்ராதித்ய யோகம் மற்றும் கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாக போகுது. இந்த மாதத்துல நான்கு முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியானது நடக்கிறதுனால கண்டிப்பா கன்னிராசி நேயர்களும் அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை வந்து பெறுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி அவங்க என்னென்ன பலன்களை எல்லாம் பெற போறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கன்னிராசி உடைய நேயர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல எங்களோட ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஒன்பதாவது வீட்டில் வந்து பெயர்ச்சிப்பதால் உங்களை நிரூபிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வேலையானது இருக்கும். அதாவது உங்களுடைய வேலையை நீங்கள் சிறப்பாக செய்து உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்தி அனைவரிடமும் பாராட்டுக்களை பெறணும் அப்படின்றதுக்காகவே உங்களுடைய கவனம் முழுவதும் உங்களுடைய வேலையில தாங்க இருக்கும். நீங்கள் அதே போல் உங்களுடைய கவனத்தை எங்கேயுமே சிதற விடாமல் வேலையில் மும்முரமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இதற்கான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. மேலும் ஏதாவது ஒரு அரசாங்க வேலையில் பணிபுரியக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் இடமாற்றம் அடைவதற்கும் வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்பப்படலாம். டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். மேலும் இது போன்ற ஒரு சில மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் நிகழ்வதற்கு அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது.
இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் துறை மாற்றம் அப்படிங்கிறது சாத்தியமாகும். அதனால் யாராவது எங்கேயாவது மாறணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதத்தை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் இந்த டைமில் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் உறுதியாக கிடைக்கும். மேலும் கன்னிராசி அன்பர்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு போகணும், இல்லைன்னா பணி நிமித்தம் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அன்பர்கள் கூட இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரக அமைப்புகள் அமையக்கூடிய நேரம் இடத்தை பொறுத்து உங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் துறை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக மாற்றங்கள் இருக்குது. ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த மாதம் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் கல்வியில் தீவிரத்தை நீங்கள் காட்டணுங்க. கடின உழைப்பு இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உறுதிமொழியாகவே எடுத்துக்கணும். எல்லாமே சாதிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக கஷ்டப்பட்டதாக ஆகணும். அப்படிப்பட்ட கஷ்டங்களை நீங்கள் இஷ்டப்பட்டு செஞ்சுக்கோங்க. அப்படி செய்யும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எப்போதுமே வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னா குறுக்கு வழியை மட்டும் சூஸ் பண்ணாதீங்க. அது எப்போதுமே நமக்கு வெற்றியில் போய் கொண்டு போய் விடாதுங்க. தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை தான் வந்து கொண்டு சேர்க்கும். அதனால் அவற்றையெல்லாம் முற்றிலுமாக நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இரண்டாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் ஒன்பதாவது வீட்டில் வந்து அமர்வதால் குடும்பத்தோடு நீங்கள் நீண்ட பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் அம்மனை தரிசனம் செய்வதாக இருந்தால் இந்த டைமில் அதுக்கான வழிகள் எல்லாம் உங்களுக்கு பிறக்கும். ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு கூட தற்போது போயிட்டு தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு சில நாட்களில் விடுமுறைகள் கூட முடியக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால குடும்பத்தோட நீங்கள் விடுமுறையை வந்து செலவிடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய தளர்வுகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதற்காக நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கணும். அப்போ தான் உங்களால் கண்டிப்பாக அதை வந்து செய்ய முடியும். மேலும் உங்களுடைய அன்புக்குரியவர் உங்களுடைய இதயத்தோடு எப்போதுமே இணைந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மகிழ்ச்சியும் துக்கத்தையும் உணரக்கூடிய ஒரு அன்பராக தான் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பாங்க. இது உண்மையான அன்பினுடைய அடையாளமாகவே காணப்படுதுங்க. எப்போதுமே அன்பானவர்கள் நம்ம அருகில் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கும். அந்த வகையில் அவங்களுக்காக நீங்கள் எல்லாவற்றையுமே செய்ய இந்த டைமில் நீங்கள் தயாராகவும் இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை எண்ணி அவர்களும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க. இதனோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு செய்வதற்குரிய வாய்ப்புகளும் நேரமும் உங்களுக்கு கிடைப்பதால் நீங்களும் ரொம்பவே மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. மேலும் ஒருவரை ஒருவர் ஆழமாக மதித்தும் ஒருவருக்கொருவர் நேரத்தினுடைய முக்கியத்துவத்தும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். அதாவது நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட உங்களுடைய அன்புக்குரிய நபர் யார் அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த டைமில் வந்து நீங்கள் காட்டலாம். அறிமுகப்படுத்துவதால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இன்கேஸ் நீங்கள் திருமணமானவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் மட்டும் ஏற்படுங்க. அதாவது உங்களுக்கு ஏழாவது வீட்டில் ராகு பகவான் பெயர்ச்சித்து ஒருபுறம் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பெயர்ச்சிப்பதால் ஏழாவது வீட்டில் கண்டிப்பாக பாதிப்பானது ஏற்படும். மேலும் ஏழாவது வீட்டில் பாவ கர்த்தாரி யோகமானது அமைய போகுதுங்க.
இந்த நேரம் தாம்பத்திய வாழ்க்கைக்கு தொந்தரவாக தாங்க இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கூடிய உடல் நலத்தில் கூட ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படலாம். அதனால் அவங்களுடைய உடல் நலத்தை வந்து நீங்கள் கவனமாக வந்து பாதுகாக்க வேண்டும். ஏன்னா அவர்களுடைய ஆரோக்கிய சீர்கேடு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுடைய திருமண வாழ்க்கையை நேரடியாகவே பாதிக்குங்க. மேலும் உங்கள் இருவருக்கும் இடையே தவறான புரிதல்கள் கூட ஏற்படலாம். இதனால சண்டை சச்சரவுகள், ஒருவருக்கொருவர் கவனக்குறைவு போன்றவையெல்லாம் அதிகரித்து உறவுல கூட பதற்றம், பிரிவு போன்றவைகள் கூட ஏற்படும். அதனால கவனமாக இருக்கணும். சனி பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கிறாருங்க. இந்த சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டை முழு பார்வையோடு பார்க்கிறாரு. இதனால உங்களுக்கு செலவுகளானது அதிகரிக்கும். நீங்க உங்களுடைய வங்கியில கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். இதனால கடன் சுமையானது அதிகரிக்கும். மேலும் சனி பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு சில தீவிர நோய்களினுடைய வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதாவது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நீங்க ஒழுக்கமான முறையில பின்பற்றாம இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆரோக்கியத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படும். அதனால ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்கு இந்த டைம்ல நீங்க கவனமா இருந்துக்கோங்க. சனி பகவான் உங்களுடைய உடல்நல பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்துறதுனால ஒரு சில நீண்ட கால நோய்கள் கூட ஏற்படுங்க. கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த ஜூன் மாதம் கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறணும் அப்படின்னா, முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேண்டும். அதனால அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்படி நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. உங்களுடைய செயல்கள் மற்றும் வளர்ச்சி மூலமாக நீங்கள் சமூகத்தில் பெயர், புகழ் போன்றவற்றையெல்லாம் அடையலாம். இந்த மாதம் உங்களால் பிறருக்கு கண்டிப்பாக ஆதரவளிக்க முடியுங்க. அதுவும் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையிலே இருக்கும். மேலும் நீங்கள் சமூக சேவை செயல்களில் ஈடுபடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அரசியலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றிக்கான இது ஒரு ஏற்ற மாதமாக இருக்குங்க. அரசு நடத்தக்கூடிய வேலைவாய்ப்பு தேர்வுலெல்லாம் நீங்கள் பங்கு கொண்டு வெற்றி பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கனவு வேலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் பொருளாதார முன்னேற்றமானது சிறப்பாக இருக்கும். உத்தியோக நிமித்தமாக நீங்கள் ஒரு சிலர் வந்து நீண்ட தூர பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடவுளுடைய வழிபாடுகள் செய்வதன் மூலமாக மன அமைதியை வந்து நீங்கள் பெற முடியும். மேலும் இந்த மாதம் செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய சேமிப்பை வந்து நீங்கள் செயல்படுத்துவது கடினமாக விஷயமா தாங்க இருக்கும். மேலும் உங்களுடைய செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவதில் ஒரு சில தாமதங்கள் வந்து ஏற்படலாம். மேலும் தவறான புரிதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கூட இது கொண்டு போய் விடுங்க. அதனால் இந்த போன்ற விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. நிறைய முதலீடுகள் மூலமாக நிதி இழப்புகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதுனால எங்கேயுமே பணம் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. பெரியவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கோங்க. மேலும் உங்களுடைய அனைத்து முதலீட்டு திட்டங்களையும் ஒத்தி வைக்கிறது இந்த மாதத்தில் ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம்தான். மேலும் இந்த மாதம் கன்னிராசி நேயர்களே உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையில அக்கறை எடுத்துக்கோங்க. திருமண வாழ்க்கைக்கு இது ஒரு நல்ல மாதமாக தாங்க இருக்குது. மேலும் திருமணமாகாதவங்க திருமணத்திற்காக முயற்சி செய்கிறீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்காக எளிமையாக செய்யக்கூடிய பரிகார முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் எறும்புகளுக்கு மாவு வீசிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாற்றம் கிடைக்கும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு பாதிப்பளிக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் மட்டும்தான் காணப்படுறாரு. அதனால் அவரை வழிபாடு செய்வதால் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்து குறைந்து போகும். இந்த பதிவின் மூலமாக கன்னிராசி நேயர்கள் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, அவங்க அடையக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.